இந்திய எதிர்ப்பாளர், தீவிர முஸ்லிம் மதவாதி, இந்தியாவிடமிருந்து காஷ்மீர் விடுதலை பெற வேண்டும் என்று வெளிப்படையாக கூறி வரக்கூடியவர். இப்படிப்பட்ட இல்ஹான் உமரைத்தான் சந்தித்திருக்கிறார் ராகுல் காந்தி. காங்கிரசுக்கும் சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இடையே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் சைனானது. இந்த ஒப்பந்தத்தில் இடம்பெற்றிருக்கும் விஷயங்கள் ஒரு குடும்பத்தை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. மாநிலங்களின் கூட்டமைப்பாக இந்தியா உருவானது கிடையாது. இந்தியா என்பது நிர்வாக வசதிக்காக மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவை மாநிலங்களின் கூட்டமைப்பு அப்படின்னு ஒப்புக்கொண்டால் அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்தையும் மாவட்டங்களின் கூட்டமைப்புன்னு ஒப்புக்கொள்வோமா? அதனால தான் ராகுல் காந்திக்கு வரலாறும் தெரியாது, கான்ஸ்டிடியூஷனும் தெரியாதுன்னு நான் சொல்றேன்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
சீன பிரச்சனையை மோடி சரியாக கையாளவில்லை என்று அமெரிக்காவில் குற்றம் சாட்டி இருக்கிறாரே ராகுல் காந்தி.
வணக்கம் நண்பர்களே. வாஷிங்டனில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் நேற்று, அதாவது புதன்கிழமை, செய்தியாளர்களுடன் உரையாடினார் ராகுல் காந்தி. அப்போது ராகுல் காந்தி என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். எங்கள் நிலத்தில் நாலாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை சீன படைகள் கையாளுகின்றன. டெல்லி அளவு நிலத்தை லடாக்கில் சீன படைகள் ஆக்கிரமித்துள்ளன. இது ஒரு பேரழிவு என்று நான் நினைக்கிறேன். இது பற்றி ஊடகங்கள் எழுதுவதில்லை. உங்கள் நிலத்தில் அண்டை நாடு ஒன்று நாலாயிரம் சதுர கிலோமீட்டர் பகுதியை ஆக்கிரமித்தால் அமெரிக்கா எப்படி நடந்து கொள்ளும்? எனவே சீன பிரச்சனையை மோடி சிறப்பாக கையாண்டதாக நான் நினைக்கவில்லை. சீன படைகள் எங்கள் பிரதேசத்தில் அமர்ந்திருக்க எந்த காரணமும் இல்லை என்று ராகுல் கூறினார்.
Uh, we've got Chinese troops occupying land the size of Delhi in Ladakh. Uh, I think that's a disaster. Media doesn't like to write about it. How, how would uh, America react if, you know, a neighbor occupied uh, four thousand square kilometers of your territory? Would, would any president be able to get away with saying that he's handled that well? So I don't think, I don't think Mister Modi's handled China well at all.
சீன பிரச்சனையை யார் சரியாக கையாளவில்லை? கொஞ்சம் வரலாற்றை நாம் திரும்பி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ராகுல் காந்தியின் கொள்ளு தாத்தா நேருவின் காலத்தில் நடைபெற்ற சீன ஆக்கிரமிப்பு போரில் நாற்பத்தி ஐயாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்புள்ள அக்சாய் சீன் பகுதியை சீனாவிடம் நாம் இழந்தோம். இன்றைக்கும் அது சீனா வசம்தான் உள்ளது. இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரி போர்டு தலைவரும் முன்னாள் வெளியுறவுத்துறை செயலாளருமான ஷியாம் சரண் கிழக்கு லடாக்குக்கு அதிகாரபூர்வமாக பயணம் மேற்கொண்டார். அது பற்றி ஒரு அறிக்கையை அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங்குக்கு அவர் தாக்கல் செய்தார். அதில் அவர் சொல்லியிருந்தார், அசல் கட்டுப்பாட்டு கோட்டை சீனா தன்னிச்சையாக மாற்றியிருக்கிறது. கிழக்கு லடாக் பகுதியில் அறுநூற்றி நாற்பது சதுர கிலோமீட்டர் பகுதியை சீனா ஆக்கிரமித்துள்ளது என்றார். இன்றைக்கு ராகுல் சொல்லுகிறார், சீன பிரச்சனையை மோடி சரியாக கையாளவில்லை என்று.
ரெண்டாயிரத்தி இருபது கிழக்கு லடாக் சம்பவத்திலிருந்து இதே புகாரை கூறி வருகிறார் ராகுல் காந்தி. இதற்கு அப்போதே சரத்பவார் சரியான பதிலடி கொடுத்திருந்தார். ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி சதாராவில் செய்தியாளர்களிடம் பேசிய சரத்பவார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நேரு காலத்தில் நம்முடைய நாற்பத்தி ஐயாயிரம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை சீனாவிடம் இழந்தோம். இன்றும் அது அவர்கள் வசம்தான் இருக்கிறது. நாம் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கும் போது நம்முடைய ஆட்சியில் என்ன நடந்தது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் என்றார் சரத்பவார். காங்கிரசின் தலைவராக சோனியா வந்த பிறகு சீனாவுக்கும் காங்கிரசுக்கும் எப்போதுமே நிரந்தரமான ஒரு மறைமுக உறவு இருந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி எட்டில் பெய்ஜிங் ஒலிம்பிக் போட்டிகள் தொடங்குவதற்கு முதல் நாள், அதாவது ஆகஸ்ட் ஏழாம் தேதி, காங்கிரசுக்கும் சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இடையே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம், அதாவது எம்ஓயு சைன் ஆனது. இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பில் அந்த கட்சியின் அன்றைய பொதுச் செயலாளர் ராகுல் காந்தியும், சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அந்த கட்சியின் உயர்நிலை தலைவர் ஒருவரும் கையெழுத்திட்டனர். அப்போது அவர்கள் கையெழுத்திடும் காட்சியை காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி, ஆனந்த் சர்மா மற்றும் ஜி ஜின்பிங் ஆகியோர் பார்வையிட்டுக் கொண்டிருந்தனர். அவர்கள் முன்னிலையில் தான் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தத்தில் இடம்பெற்றிருக்கும் விஷயங்கள், ஷரத்துக்கள் ஒரு குடும்பத்தை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. காங்கிரஸில் இருக்கும் இரண்டாம் நிலை தலைவர்களுக்கு கூட தெரியாது. சி டபிள்யூ சி உறுப்பினர்களுக்கு கூட தெரியாது. வெளிப்படைத்தன்மை குறித்து மற்றவர்களுக்கு அறிவுரை கூறும் ராகுல் இந்த ஒப்பந்தத்தை காங்கிரசின் இணையதளத்தில் இதுவரை பதிவேற்றம் செய்தது கிடையாது. இவ்வாறு சீனாவுடன் காங்கிரஸ் போட்ட ஒப்பந்த விஷயத்தை இரண்டாயிரத்தி இருபது ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி ராம் ஜெத்மலானியின் மகன் மகேஷ் ஜெத்மலானி ஒரு புகைப்படத்துடன் ட்விட்டரில் வெளியிட்டு அம்பலப்படுத்தினார். அதே போல சோனியாவை தலைவராக கொண்ட ராஜீவ்காந்தி பவுண்டேஷனுக்கு சீன அரசும் இந்தியாவில் இருக்கக்கூடிய சீன தூதரகமும் நிறைய நிதி அளித்தன. ரெண்டாயிரத்தி நாலுக்கும் ரெண்டாயிரத்தி ஆறுக்கும் இடைப்பட்ட காலத்தில் மட்டும் இருபது லட்சம் அமெரிக்க டாலர்கள் அளவுக்கும், ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதிமூணு வரையிலான காலகட்டத்தில் தொண்ணூறு லட்சம் அமெரிக்க டாலர்கள் அளவுக்கும் நிதி வழங்கப்பட்டன. ரெண்டாயிரத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி எட்டு வரை ராஜீவ்காந்தி இன்ஸ்டிடியூட் ஆஃப் கான்டெம்பரரி ஸ்டடீஸுக்கு மூன்று லட்சம் அமெரிக்க டாலர்களை வழங்கியது சீனா. இது அன்றைய மதிப்பில் ரூபாய் ஒரு கோடியே முப்பது லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு சமமாகும். ஆனால் ராகுல் இன்றைக்கு சொல்லுகிறார், சீன விஷயத்தில் மோடி சரியாக கையாளவில்லை என்று. இதை காட்டிலும் இந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த காமெடி வேறு எதுவும் இருக்க முடியாது.
இந்திய எதிரியான இல்ஹான் உமரை சந்தித்திருக்கிறாரே ராகுல்.
மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அமெரிக்காவில் இந்திய எதிர்ப்பாளரான இந்திய எதிரியான அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் இல்ஹான் உமரை சந்தித்திருக்கிறார். அது பற்றிய போட்டோக்கள் வெளிவந்திருக்கின்றன.
யார் இந்த இல்ஹான் உமர்? இவர் மின்னசோட்டா மாகாணத்தின் ஐந்தாவது மாவட்டத்தை பிரதிநிதித்துவம் செய்கிற அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர். சோமாலியாவிலிருந்து அகதியாக அமெரிக்காவுக்கு வந்த ஒரு முஸ்லிம். படிப்படியாக முன்னேறி காங்கிரஸ் உறுப்பினரானார். பாகிஸ்தானை ஆதரிக்கக்கூடியவர், இந்திய எதிர்ப்பாளர், தீவிர முஸ்லிம் மதவாதி. இந்தியாவிடமிருந்து காஷ்மீர் விடுதலை பெற வேண்டும் என்று வெளிப்படையாக கூறி வரக்கூடியவர். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரலில் பாகிஸ்தான் சென்ற உமர் அன்றைய பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான் கானை சந்தித்தார். இந்திய எதிர்ப்புக்கு மத்தியில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்கு அவர் விஜயம் மேற்கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் அமெரிக்க காங்கிரஸில் மோடி உரை நிகழ்த்திய போது அந்த நிகழ்வை அவர் புறக்கணித்தார். இந்தியாவில் சிறுபான்மையினர் உரிமை நசுக்கப்படுவதாக தொடர்ந்து கூறி வரும் இல்ஹான் உமர் பாகிஸ்தான் மற்றும் ஆப்கனில் சிறுபான்மையினர் உரிமை பற்றி எப்போதும் கேள்வி எழுப்பியது கிடையாது. அண்மையில் வங்கதேசத்தில் சிறுபான்மை இந்துக்கள் படுகொலை செய்யப்பட்டது குறித்து இன்று வரை அவர் வாய் திறந்ததும் இல்லை. இப்படிப்பட்ட இல்ஹான் உமரைத்தான் சந்தித்திருக்கிறார் ராகுல் காந்தி. இதிலிருந்து ராகுல் காந்தியை நாம் புரிந்து கொள்ளலாம்.
இந்தியாவை மாநிலங்களின் ஒன்றியம் என்று குறிப்பிட்டிருக்கிறாரே ராகுல்.
இது ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான சிந்தனை.
இந்தியாவை மாநிலங்களின் கூட்டமைப்பாக பார்க்கிற பார்வை என்பது
எம்எல் லைன்ல சிந்திக்கக்கூடிய, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் லைன்ல சிந்திக்கக்கூடியவர்கள் மாவோயிஸ்டுகளுடைய பார்வை. ஏன்னா அவங்களுக்கு அப்படி சிந்திக்கிறதுல ஒரு வசதி உண்டு. மாநிலங்களால் ஆனது இந்த தேசம் அப்படின்னு சொல்றது. அதுக்கப்புறம் இந்த மாநிலங்களுக்கென்று தனி ஒரு தேசிய இனம் என்று சொல்லுவது, அதாவது ஒவ்வொரு மாநிலமும் ஒரு தனி தேசிய இனம் அப்படின்னு சொல்லுவது. தேசிய இனம் தனித்தனி நேஷனாலிட்டி சொல்லியாச்சுன்னா அந்த தேசிய இனம் சார்ந்த சுயநிர்ணய உரிமை என்று கொண்டு போவது. கடைசியா மாநிலங்கள் விரும்பினால் இந்தியாவிலிருந்து அந்த மாநிலம் தனியாக பிரிந்து தனி நாடாக செயல்படலாம் அப்படின்னு சொல்லுவது. சோ இதுக்கெல்லாம் வசதியா, அப்படி சொல்றதுக்கு வசதியா இருக்கணும்னா முதல்ல இந்தியாவை மாநிலங்களின் கூட்டமைப்பு, மாநிலங்களின் ஐக்கியம் என்று சொல்ல வேண்டும். இது வந்து ஒரு மாவோயிஸ்ட் சிந்தனை. ஆனால் இந்த சிந்தனையை தொடர்ந்து ராகுல் காந்தி வெளிப்படுத்தி வருகிறார். அவர் அமெரிக்கால பேசுறப்ப என்ன சொல்லியிருக்கிறார்னா,
India that is Bharat is a union of states என்று இந்திய அரசமைப்பு சட்டம் கூறுவதாக கூறினார்.
India is called a union of states. In the constitution, it's written clearly. India is, India that is Bharat is a union of states.
இது மிகப்பெரிய தவறு. இந்திய அரசமைப்பு சட்டம் அவ்வாறு கூறவே இல்லை. இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிகிள் ஒன் என்ன சொல்லுகிறது என்றால், India that is Bharat shall be a union of state என்று சொல்லுகிறது. இந்த ஷால் பிங்கிறதுக்கும் இஸ்ஸுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. ஆக்சுவலாக இஸ்ஸுன்னு சொல்லியாச்சுன்னா ராகுல் காந்தி சொல்கிற அந்த அந்த தொனி கிடைச்சிரும். ஆனால் கான்ஸ்டிடியூஷனில் இஸ் என்கிற வார்த்தை கிடையாது, ஷால் பி என்று இருக்கிறது. இந்த இரண்டுக்குமான அடிப்படை நுட்பமான வித்தியாசமே புரியாததால் தான் தொடர்ந்து ராகுல் காந்தி தவறாகவே பேசி வருகிறார்.
அதாவது அமெரிக்காவை போலவே இந்தியாவும் மாநிலங்களின், அதாவது மாகாணங்களின் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
United States is also called the United States because it's a union of states.
ஆக்சுவலா அமெரிக்க வரலாறும் இந்திய வரலாறும் முற்றிலும் வேறுபட்டது. இந்தியா காலனி நாடாக இருந்தது. விடுதலை பெற்ற போது பிரிட்டிஷ்காரர்கள் நாம் சுதந்திரம் அடைவதற்கு ஒரு நாள் முன்னதாக ஒட்டுமொத்தமாக இருந்த பாரதத்தை இரண்டாக்கி முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியை பாகிஸ்தான் என்றும் இந்துக்கள் செறிவாக இருக்கக்கூடிய பகுதியை இந்தியா என்றும் பிரித்து விட்டு அவர்கள் சுதந்திரம் கொடுத்து விட்டு சென்றார்கள். இதுக்கு இடையில இருக்கக்கூடிய சமஸ்தானங்கள் அவர்கள் விருப்பப்படி இந்த ரெண்டு நாட்டுக்குள்ள ஏதேனும் ஒரு நாட்டோடு அவர்கள் இணைந்து கொள்ளலாம் என்று கூறிவிட்டு அவர்கள் இங்கிலாந்து போயிட்டார். இங்க என்ன நடந்தது அப்படின்னா, இந்த சுதந்திரம் அடைந்த பொழுது மாநிலங்கள் அத்தனை ஒண்ணு கூடி அவங்களுக்குள்ள பேசி, ரைட்டு, மாநில தலைவர்களாகிய நாமெல்லாம் ஒரு ஒன்று கூடி இந்த மாநிலங்களின் ஒரு கூட்டமைப்பாக இந்தியாவை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டு அதன் அடிப்படையில இந்தியா என்பது உருவாகவில்லை. இந்தியா ஒட்டுமொத்தமாக உருவாயிற்று. இந்தியா உருவானதற்கு பிறகு, இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு, இன்னும் சொல்ல போனால் இந்திய கான்ஸ்டிடியூஷன் அமலுக்கு வந்ததற்கு பிறகுதான் பல மாநிலங்களே உருவாயிற்று. அதனால இது மாநிலங்களின் கூட்டமைப்பாக இந்தியா உருவானது கிடையாது. இந்தியா என்பது நிர்வாக வசதிக்காக மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. நான் சொன்ன மாதிரி கான்ஸ்டிடியூஷன்ல அமலுக்கு வந்ததற்கு பிறகுதான் பெரும்பாலான மாநிலங்கள் உருவெடுத்தன. நம்ம அண்மை காலத்திலே பார்த்திருக்கோம், தெலுங்கானா நம்ம கண்ணுக்கு முன்னால உருவானது. வாஜ்பாய் காலத்துல உத்தரகண்ட், சத்தீஸ்கர், அதே போல ஜார்க்கண்ட் இது போன்ற மாநிலங்கள் எல்லாம் உருவாகின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல தனி நாடாக இருந்த சிக்கிம் இந்தியாவுடன் சேர்ந்தது. அதே போல கோவா விட்டு போர்ச்சுகீசிய வெளியேறியதற்கு பின்பு சிக்ஸ்டீஸ்ல கோவா இந்தியாவுடன் இணைந்தது. அதே போல பிரெஞ்சுக்காரர்கள் வெளியேறியதற்கு பிறகு பாண்டிச்சேரி இந்தியாவுடன் இணைந்தது. இப்படி இந்தியாவுடைய வரலாறு அதனுடைய தன்மை கம்ப்ளீட்டா வேற. அதனால ஒட்டுமொத்த இந்தியா நிர்வாக வசதிக்காக மாநிலங்களாக பகுக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய மாநிலங்களால் ஆனது இந்தியா அல்ல. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் திட்டவட்டமான வேறுபாடுகள் உண்டு. ராகுல் காந்திக்கு இந்திய வரலாறும் தெரியாது, அமெரிக்க வரலாறும் தெரியாது என்பது அவர் அமெரிக்காவில் பேசியிருப்பதை வைத்துக் கொண்டு நம்மால் உணர முடிகிறது. அதாவது அமெரிக்கால எப்படி அந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா உருவாகிறது அப்படின்னா, அமெரிக்க சுதந்திர பிரகடனத்தை ஏற்றுக்கொண்டு முதல்ல ஒரு பதிமூன்று மாகாணங்கள் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு ஜூலை மாதம் ஒருங்கிணைகின்றன. அங்கிருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாகாணமா அவங்க இணையிறாங்க. இணைந்து இந்த மாகாணங்கள் ஒரு ஃபெடரல் செட்டப்பை ஏற்றுக்கொள்ளுகிறது. மாகாணங்களா உட்கார்ந்து பேசி அவங்களுக்குள்ள அவர்கள் ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்தி கொள்ளுகிறார்கள். அதனால்தான் அமெரிக்க ஐக்கிய குடியரசு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது அந்த மாகாணங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு தேசத்தை உருவாக்குகின்றன. ஆனா இங்க அந்த மாதிரி எப்போதுமே இருந்ததில்லை. இன்னும் பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய அந்த கான்ஸ்டிடியூஷன், அந்த வார்த்தைகள், அந்த சென்டென்ஸ் எல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய ஃபெடரல் கவர்மெண்ட் தன்னுடைய இறையாண்மையை மாகாணங்களுடன் பகிர்ந்து கொள்ளுகின்றன அப்படின்னு வரும். அதாவது federal government shares sovereignty with each of the fifty states in the respective territories அப்படின்னு வரும். அதே போல வைஸ் வர்சா மாகாணங்களும் தங்களுடைய இறையாண்மையை ஃபெடரல் கவர்மெண்டோட பகிர்ந்து கொள்ளுகின்றன. சோ அமெரிக்க கான்ஸ்டிடியூஷன் படி ஒவ்வொரு மாகாணத்துக்குமே இறையாண்மை உண்டு. மாகாணங்கள் தங்கள் இறையாண்மையை மத்திய அரசோடும், மத்தியில் இருக்கக்கூடிய அரசு தன்னுடைய இறையாண்மையை மாகாணத்தோடும் பகிர்ந்து கொள்ளுகின்றன. இந்தியாவில் அப்படி ஒரு செட்டப்பே கிடையாது. இப்ப தமிழகத்துக்குன்னு தனியா ஒரு இறையாண்மை கிடையவே கிடையாது. எந்த மாநிலத்துக்கும் தனியாக ஒரு இறையாண்மை கிடையவே கிடையாது. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு தான் இறையாண்மை உண்டே ஒழிய மாநிலங்களுக்கு தனி இறையாண்மை கிடையாது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மாநிலங்களால் ஆனது இந்தியா அல்ல. இந்தியாவுக்குள் நிர்வாக வசதிக்காக அவ்வப்போது உருவாக்கப்பட்டதுதான் மாநிலங்கள். இப்போ ஒரு லாஜிக்காக ஒரு தர்க்க ரீதியான ஒரு கேள்வி, ஒருவேளை இந்தியாவை மாநிலங்களின் கூட்டமைப்பு அப்படின்னு ஒப்புக்கொண்டால் அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்தையும் மாவட்டங்களின் கூட்டமைப்புன்னு ஒப்புக்கொள்வோமா? மாவட்டங்களால் உருவானது ஒரு மாநிலமா? ஒரு மாநிலம் அதனுடைய நிர்வாக வசதிக்காக பல்வேறு மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு இருக்கின்றன. அது போலத்தான் இங்க. அதோடு மட்டுமல்ல, இன்னும் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அமெரிக்கால நேஷனாலிட்டி லான் இருக்கு, யுனைடெட் ஸ்டேட்ஸ் நேஷனாலிட்டி லா. அதனுடைய பதினாலாவது சட்ட திருத்தத்துடைய செக்ஷன் ஒன்னு சிட்டிசன்ல யாரு சிட்டிசன் அப்படிங்கறத டிஃபைன் பண்ணுகிறது. அது அப்படி சொல்லுறப்போ அது என்ன சொல்லும்னா, all persons born or naturalised in the United States and subject to the jurisdiction thereof are, இங்கதான் முக்கியம், இந்த ஆர்ல இருந்து ரொம்ப முக்கியம், are citizens of the United States and of the state within they reside. அதாவது அமெரிக்காவில் பிறக்கக்கூடிய ஒருவர் அமெரிக்க ஐக்கிய நாட்டினுடைய சிட்டிசனாகவும் அதே நேரத்தில் அவர் எந்த மாகாணத்தில் பிறந்திருக்கிறாரோ அந்த மாகாணத்தின் சிட்டிசனாகவும் இருப்பார் அப்படின்னு சொல்லுகிறது. இப்ப தமிழ்நாட்டில் பிறந்த ஒருவர் தமிழ்நாட்டினுடைய சிட்டிசனா இருக்க மாட்டார், இந்தியாவுடைய சிட்டிசனாக மட்டும்தான் இருப்பார். இதுதான் அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்கு இடையில இருக்க அடிப்படை வித்தியாசம். இந்தியாவுக்குள்ள எங்க பிறந்தாலும் அவர் இந்தியாவின் சிட்டிசன் தான், மாநிலத்தின் சிட்டிசன்கிறதே கிடையாது. மாநிலத்துக்கு தனி இறையாண்மை கிடையாது.
மாநிலத்துக்கென்று தனி இறையாண்மை இருந்து அந்த மாநிலங்கள் ஒன்று கூடி ஒரு தேசத்தை உருவாக்கினால் அதுதான் யுனைடெட் ஸ்டேட்ஸ் மாடல். நம்முடைய மாடல் அது அல்ல. அதனால தான் ராகுல் காந்திக்கு வரலாறும் தெரியாது, கான்ஸ்டிடியூஷனும் தெரியாதுன்னு நான் சொல்றேன். இது கம்ப்ளீட்டா வேற ஒரு டைரக்ஷன்ல இருக்கு. ஆனால் முழுக்க முழுக்க ஒரு தவறான கற்பிதத்தை, தவறான கற்பனையை உருவாக்க ராகுல் காந்தி பாடுபட்டு வருகிறார். கிட்டத்தட்ட ஒரு பிரிவினைவாதி இல்லாட்டி பிரிவினையை நோக்கமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாவோயிஸ்ட் என்ன குரலில் பேசுவாரோ அந்த டோனில் ராகுல் காந்தி பேசி வருகிறார். மக்களவையினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கிற ஒருவர் இவ்விதமாக பேசி வருவது வருத்தத்துக்குரியது. நிச்சயமா இதை அவங்க பாட்டி இந்திரா காந்தியோ கொள்ளு தாத்தா நேருவோ அவருடைய ஆன்மா சகித்து கொள்ளாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.